முதல் நான் வரை யாவுமே.
என்ன புள்ள, நம்ம ஊருக்கு கிளம்பலாமா? அடடே மச்சான்,
இந்த ஆளா?
உன்ட்ட நம்மள கேட்கிறேன், பதில் சொல்லு.
இப்பதானே ஊர்ல இருந்து வந்தோம், உடனே போகணுங்கிறீங்க. இங்க நல்லா இருக்கு கிராமத்துல, இங்கேயே கொஞ்ச நாள் இருக்கலாம் மாமா.
மச்சான் உங்களை தான் கூப்பிட்டேன், பார்க்க மாட்டேங்கிறீங்களே. இங்க பாரு புள்ள, யார்கிட்டயும் பேச இதுல இல்ல, தயவு செஞ்சு உள்ள போக சொல்லு.
நீங்களே பேச மாட்டீங்க, நான் எதுக்கு கண்டவங்க கிட்ட பேசணும்?
என்ன மச்சான் இன்னும் என் மேல கோவத்துலதான் இருக்கீங்களா? ஆமா, பர்ஸ்ல வச்ச காசு எடுத்து போய் குடிக்கிறவங்ககிட்ட எல்லாம் என்ன பேசணும், என்ன மரியாதை வேண்டி கிடக்கு. பேசுற இடத்துல இருந்தா நம்மளும் பேசலாம். சிலர்லாம் அறிவு கட்டத்தனமா பண்றதுக்கெல்லாம் நாம ஒன்றும் பண்ண முடியாது. மச்சான் நான் பண்ணதுதான், என்ன மன்னிச்சிருங்க மச்சான். அதுக்காக உங்ககிட்ட நான் எத்தனை டைம் மன்னிப்பு கேட்டாலும் நீங்க அதை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. தப்பு என் மேல இருக்கு, சரி விடுங்க மச்சான்.
நம்ம தான் பெரிய மனசு பண்ணி விடுங்கன்ட்டு வர்றாரு, பண்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு. ச்சே ஷோ, பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. போக சொல்லுங்க மாமா.
பாருப்பா, இது ஒண்ணும் நம்ம வீடு இல்ல போக சொல்றதுக்கு, நாம தான் அவங்க இடத்துல இருக்கோம். அதனால யாரும் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நீ தான் அனுசரிச்சு போகணும்.
அது வேணா சரிதான், இது ஒண்ணும் நம்ம வீடு இல்ல சொன்னா அப்படி.
மச்சான் என்கிட்ட பேசாம இருக்காதீங்க மச்சான். எனக்குன்னு இருக்கிறது என் பொண்டாட்டியோட தம்பி நீங்க மட்டும்தான். இப்படி கோவப்பட்டுட்டு இருந்தா என்ன நியாயம்? தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. அப்படி இருக்கவங்க ஒழுங்கா முறையா என் குடும்பத்தை நடத்தணும், குடும்பத்தை பார்க்கணும். குடிச்சிட்டு உதாரித்தனமா சுத்துறவங்க கிட்ட எல்லாம் என்னத்தை பேசுறது? சரி மச்சான், நீங்க ஏதோ பேசிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் தொந்தரவு பண்ணிட்டேன், நான் உள்ள போறேன். ஆமா மரகதம் எங்க? வீட்டுல ஆளே காணோம்.
அவங்க அக்கா உங்க அக்கா அவங்க மகளை பார்க்க போயிருக்காங்க.
என்ன
ஆமா, ஓடி போன மகளை பார்க்க தான் உங்க அக்கா படை எடுத்து கிளம்பி போயிருக்காங்க.
இவன் எப்படி இருக்கான்? இவன் இப்படி இருக்கனால தான் ஒருத்தன் கூட ஒரு பேச்ச கேட்கறது இல்ல. இந்த ஆளு இப்படி. ம் மகனும் ஒருத்தன் எழுதிட்டு வந்துட்டான், ஒன்னும் சொல்றது இல்ல.
ஆமா மாமா, நமக்கு எதுக்கு வம்பு? யாரு கெட்டு கெட்டு போனா நமக்கு என்ன?
அப்படியெல்லாம் விட முடியாது. ஆயிரம் இருந்தாலும் அவ எங்க அக்கா.
அக்கானா திட்டு வாங்குங்க, எனக்கு என்ன?
சரி விடு, அவங்க குடும்ப விஷயம், அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க பண்ணுவாங்க, நமக்கு எதுக்கு வம்பு?
அப்படி இல்ல, நீங்க ஒரு தம்பியை எடுத்து சொல்லலாம்ல, நீங்க ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஆ, நீங்களும் அவங்க எது செஞ்சாலும் சரி சரின்ட்டு போறீங்க. ஏன் மாமா இப்படி இருக்கீங்க? நல்லா அதை எடுத்து சொல்லுங்க, தப்பு இல்ல.
சரி அவ வரட்டும், நான் சொல்றேன்.
ம் சரி மாமா, வந்துருவாங்க.
எப்ப போனா?
காலையிலே கிளம்பி போயாச்சு உங்க அக்கா.
ஓ சரி, வரட்டும் வரட்டும். நம்மளை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம ஒரு திருடன மாதிரி பாக்குறாங்க. குடிக்கிறது ஒரு தப்பா? ஏதோ கொஞ்சம் ஜாலிக்காக குடிக்கிறேன், அது என்னமோ பெருசா தப்பா பேசுறாங்க. காசு கொடுத்தா நான் ஏன் திருட போறேன்? என் தலையெழுத்து சங்கலாச்சுன்னா கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருந்து ஒரு கட்டிங்க போட்டாதான் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அதுக்கு போய் இவன் என்னடான்னா இந்த பேச்சு பேசுறான். இவன் காசை நான் எடுத்தனால தானே இப்படி பேசுறான். என் கையில நாலு காசு இருந்தா எல்லாரும் என்ன மதிப்பாங்கல்ல. நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
என்னாச்சு இவருக்கு? தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. எப்பயும் இப்படி பண்ண மாட்டாரு, என்னன்னு தெரியலையே. மாமா மாமா.
ஐயோ, இந்த பிள்ளையா? அழுகிறது காட்டிக்க வேண்டாம். ஒண்ணுமா? என்னம்மா குழப்பறதுல என்ன பண்ற?
இல்லை மாமா, காயப்பட்ட துணியை எடுக்க வந்தேன். ஏன் மாமா எங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, காத்தாட கொஞ்ச நேரம் உட்காரலாம் தான் உட்காந்துருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை.
மாமா தப்பா எடுத்துக்காதீங்க, நான் இதை கேட்கலாமா வேணாமான்னு கூட தெரியல. உங்க முகமே சரியில்லை. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா மாமா? என்கிட்ட எதுனாலும் சொல்லுங்க.
ஆ என்னம்மா கிட்ட?
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்ணுறேன். நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க? எனக்கு சொல்லுங்க மாமா, என்னாச்சு?
அட கடவுளே, என்ன ஒரு ஆளா நினைச்சு மதிச்சு என்கிட்ட பேசுறாளே இந்த பிள்ளைய. நான் என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. என் பொண்டாட்டி கூட என்ன மதிக்க மாட்டேங்கிறான். ஆனா இந்த பிள்ளை மாமா மாமான்னு உரிமையா இப்படி பாசமா வச்சுட்டு பேசுது.
சரி மாமா, உங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லை, நான் உள்ள போறேன், எனக்கு வேலை இருக்கு.
எம்மாடி ஒரு நிமிஷம் நில்லுமா.
சொல்லுங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
எம்மாடி ஒன்றும் இல்லை, ஊர்ல இருந்து மாமியார் கையோட தம்பி வந்திருக்காங்க. அவன்கிட்ட போய் நான் நல்லா இருக்கீங்களா மச்சான்னு கேட்டேன். அவன் என்ன எடுத்து தெரிஞ்சு பேசிட்டாமா. எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு.
மாமா நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அவர் நிறைய உங்களை பத்தி சொல்லியிருக்காரு. ஆனா ஒன்று கூட உங்களை பத்தி நல்லதா சொல்ல மாமா. எப்பயுமே உங்களை திட்டிக்கிட்டே தான் இருப்பாரு. நான் இப்படி சொல்றேன்னே நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
நீ சொல்றதெல்லாம் உண்மைதானம்மா?
மாமா நீங்க ஏன் மாமா குடிக்காம திருந்தி ஒரு வேலைக்கு போய் இந்த வீட்டுக்காக எதுவும் சம்பாரிச்சு போடக்கூடாது சொல்லுங்க?
எம்மாடி என்ன சொன்ன?
மாமா நான் பார்த்த வரைக்கும் நீங்க குடிக்கிறீங்க, வேலைக்கு எதுவும் போகாம வீட்டுல சும்மா இருக்கீங்க. அந்த ஒரு காரணத்தால தான் உங்களை எல்லாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. பத்தாததுக்கு காசு வேணும்னா வீட்டில் யார்ட்டையும் கேட்காம வேற எடுத்திருக்கீங்க. இதெல்லாம் தப்பு இல்லையா மாமா? யோசிச்சு பாருங்க. துளசி உங்களுக்கு ஒரு பொட்டை பிள்ளை, அவளை வச்சுக்கிட்டு நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கீங்க. அவ மனசு எவ்வளோ சங்கடப்பட்டிருக்கும். கொஞ்சமாவது அவங்க இடத்துல இருந்து யோசிங்க.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தாம்மா. அதான் இப்ப அனுபவிக்கிறேன்.
உங்களை விட வயசுல சின்னவதான் இருந்தாலும் நான் சொல்றது நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
எம்மாடி நீ சொல்லுமா, நீ சொன்னா நான் கண்டிப்பா கேட்பேன். ஏன் தெரியுமா?
மாமா அழுகாதீங்க, எதுக்கு அழுவுறீங்க?
எம்மாடி என்னோட பிரச்சனை யாரும் காது கொடுத்து கூட கேட்கல. ஆனா என்னையும் ஒரு ஆளா மதிச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீ கேட்ட பத்தியா, இது போதுமா, இது போதும். என் மகா கூட என்கிட்ட பேசினது இல்லை இப்படி. ஆனா ஒரு வீட்டுல இருந்து வந்த பிள்ளை நீ இப்படி பேச நினைக்கும்போது எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் எதுவுமே செய்ய முடியாத பாவி ஏட்டு நினைக்கும் போது வருத்தமாவும் இருக்கு.
மாமா எங்க அப்பா என்கிட்ட பாசமா இருந்ததில்லை மாமா. நீங்க நான் உங்களை அப்பாவை நினைச்சு கேட்குறேன். உங்க பிள்ளையா நான் சொல்றதை கேளுங்க. என்கிட்ட பாசமா இருப்பீங்களா சொல்லுங்க, சொல்லுங்க மாமா.
எம்மாடி நீ என்ன அப்பாவா நினைச்சு பேசுற. ஒரு பிள்ளையா நீ கேட்டதை செய்ய வேண்டியது என் கடமை. நீ சொல்லுமா, நான் என்ன பண்ணணும் நீ சொல்லு.
மாமா பெருசாலாம் ஒன்றும் இல்லை. கொடியை நிறுத்திட்டு தயவு செஞ்சு பத்தோ அஞ்சோ வந்தாலும் சரி கஷ்டப்பட்டு உழைக்கணும் மாமா. போய் ஒரு வேலைக்கு சேர்ந்து அந்த காசுல அத்தைக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு மல்லிப்பூ வாங்கி கொடுங்க, அது போதும் அவங்க சந்தோஷத்துக்கு அளவில்லாம. அதை பண்ணுவீங்களா எனக்காக?
ஏமாடி, இது வரைக்கும் வேலைக்கு போனதை பத்தி நான் யோசிச்சது கூட இல்லை. ஆனா இன்னைக்கு மரகத்தோட தம்பி என்ன தூக்கி எறிஞ்சு பேசினா பாத்தியா, அப்பதான் யோசிச்சேன் நம்மளை மதிக்காம போனதுக்கு நம்மளோட கேரக்டர் ஒரு காரணம்னு. நான் அதை மாத்திரமா கண்டிப்பா மாத்தி கட்டுறேன். அதுவும் நீ சொன்ன அந்த வார்த்தைக்காக.
மாமா, நீங்கள் ஒரு வேலை தேடி முயற்சி பண்ணுங்க. வேலை கிடைக்காமலாம் போகாது, கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை எல்லாரும் ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க மாமா.
சரிம்மா கண்ணு, உன் பேச்ச மதிப்பு கொடுத்து நான் போய் வேலை தேடுறேன். கண்டிப்பா நீ மதிக்கிற மாதிரி நான் நடந்துக்கிறேம்மா. நான் போறேன் இப்பயே.
சரி மாமா, போயிட்டு வாங்க. பாவம், ஏன்னு தெரியல, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட வெடுக்கு வெடுக்குன்னு தான் பேசுறாங்க. அவங்களும் மனசு கஷ்டப்படுன்னு கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. என்னமோ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. நம்ம என்னதான் பண்றது, கொஞ்சம் அனுசரிச்சு தான் போகணும்.
அடடே சாமி, உங்களை தான் தேடி வந்தேன். இங்க இருக்கீங்களா?
வா தாயி, நான் இடத்த மாத்திட்டேமா. இனிமே இந்த மரத்துக்கடியில தான் இருப்பேன். வாங்க, என்ன விஷயம்? உட்காருங்க தாயி.
வணக்கம் சாமி.
சொல்லு தாயி, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
சாமி, அது வந்து விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கேள்விப்பட்டேன் தாயி, உன் மகன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், அப்படிதானே?
ஆமா சாமி, அவன் விருப்பப்பட்ட பிள்ளையே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான்.
சரிம்மா, இப்ப என்ன விஷயமா வந்திருக்கீங்க? ஜாதகம் பார்க்க வந்திருக்கீங்களா, இல்ல ஏதாவது பரிகாரம் பண்ணுமா?
இல்லைங்க சாமி, கல்யாணத்தை தான் விருப்பப்பட்டபடி விருப்பப்பட்ட நேரத்தில் பண்ணிட்டான். இனி அடுத்து நடக்க வேண்டிய சாந்தி முகூர்த்தமாவது நாம பார்த்து நடத்தி வைக்கலான்னு தான் நேரம் குடிச்சிட்டு போக வந்தேன்.
அப்படியா தாயி, சந்தோஷம் சந்தோஷம்.
அதனால நீங்க கொஞ்சம் நல்ல நாள் பார்த்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு நான் ஏற்பாடு பண்ணிக்குவேன். அந்த விஷயத்த நம்ம தானே பார்த்து வைக்கணுங்க. அதுக்கு தான் சாமி வந்தேன்.
அதுக்கு என்னம்மா, தாராளமா பாத்துக்குவோம். கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாள் பார்த்து சொல்றேன்.
ஆ சரிங்க சாமி, பார்த்து சொல்லுங்க.
ஒன்று ரெண்டு மூணு, ம்ஹும், இது சரியா வராது. நாலு அஞ்சு, ம், இந்த நாள் சரியா இருக்கும். நல்ல முகூர்த்த நாள், நேரமும் நல்லா இருக்கு. இந்த நேரத்தை சொன்னா சரியா இருக்கும். எம்மாடி, உனக்கு சீக்கிரமா இருந்தாலும் பரவாயில்லையா?
சாமி, எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீக்கிரமா இருந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ஆயிடுச்சு சாமி, இன்னும் பிள்ளைங்க சேர்ந்த மாதிரி தெரியல. சரி நம்மளே பார்த்து குறிச்சு வைப்போம்னா இப்போ வந்தேன்.
எம்மாடி, நாளைக்கு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, நாளைக்கு நைட்டு ஒன்பதரை டு பத்தரை இந்த நேரத்தை குறிச்சுக்கோங்க. இந்த நேரத்துல வைங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அப்படியா சாமி சொல்றீங்க?
ஆமா தாயி, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கே வச்சு விட்ருங்க.
சரிங்க சாமி, உங்க வாய் முகூர்த்தம். எனக்கு ஒரு பேரனோ பேத்தியா பிறக்கணும், அதான் என்னோட ஆசை.
கண்டிப்பா நடக்குமா, நான் சொன்ன மாதிரி அந்த நேரத்துல வைங்க, சரிங்களா?
ம் சரிங்க சாமி. நான் கூட ரொம்ப இழுத்துட்டு போயிருவீங்களான்னு நினச்சேன். நல்ல வேலை நாளைக்கே வச்சுட்டீங்க.
<laughs> நாளைக்கு வச்சீங்கன்னா கண்டிப்பா எல்லாம் நல்லபடியா நடக்கும். அதனாலதான் சொல்றேன்.
ம் சரிங்க சாமி. எவ்வளவு சாமி தச்சனை?
உங்க விருப்பப்பட்டதை கொடுங்கம்மா, உங்க விருப்பம் தான்.
சரி சாமி, நானே தரேன். சாமி இந்தாங்க, இதில் இரநூறுவா இருக்கு.
மிக்க நன்றி, கொண்டாங்கம்மா.
சாமி ரொம்ப சந்தோஷம், அந்த வேலை முடிஞ்சு நான் கிளம்பட்டுங்களா?
போயிட்டு வா தாயி, சுப நிகழ்ச்சி கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. சந்தோஷமா போயிட்டு வா.
ரொம்ப சந்தோஷம் சாமி, நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வரேன் சாமி.
ஆ போயிட்டு வாமா.
அம்மா வந்துட்டு போனது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா ஒரு நான் நினச்சி கூட பார்க்கல. பரவாயில்ல, புதுசாக வந்த அண்ணி நம்ம மேலே பாசமாக தான் இருக்காங்க. நம்மளை பார்க்கலன்னா கூட கண்டிப்பாக ஒரு நாள் அவங்கள போய் பார்க்கணும். நல்லா அண்ணி, அவங்க நல்லா இன்னைக்கு எங்கள் அம்மா என்னை வந்து பார்த்துருக்காங்க. ரொம்ப thanks அண்ணி. இவர் வந்தால் சொல்லலான்னு எங்கே போனார் இன்னும் காணோம். ச்சே.
அம்மா காலேஜுக்கு டைம் ஆச்சுமா, எங்கம்மா இருக்கீங்க? ஸோ
அட தினேஷ் தான் கத்திட்டு இருக்கான், என்னன்னு தெரியலையே.
அட இவங்களா? நான் அம்மான்லாம் நினச்சிட்டு வெளியே வந்தேன். சரி உள்ளே போவோம்.
ஒரு நிமிஷம்.
உங்ககிட்டலாம் பேசுகிற நிலமையில நான் இல்லை, நான் உள்ளே போகிறேன்.
இல்லை அத்தை வெளியே போயிட்டாங்க. நீங்கள் அத்தையை தேடுறீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு சொல்லுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன். காலேஜுக்கு வேற டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
உங்கள் அக்கறைக்கு நன்றி. உங்கள் உதவி இன்னும் எனக்கு தேவையில்லை. எங்கள் அம்மா வந்தாங்கன்னா எங்கள் அம்மா கிட்டேயே நான் கேட்டுக்கிறேன்.
தினேஷ் கோவப்படாம சொல்லுங்க, நான் எடுத்து தரேன். ஏதாவது தேடிட்டு இருக்கீங்களா சொல்லுங்க, எங்க இருக்குன்னு நான் பார்த்து எடுத்து தரேன்.
நான் ஒன்றும் தேடலைங்க. டிஃபன் பாக்ஸ் சாப்பாடு போடணும். டிஃபன் என்ன பண்ணாங்கன்னு தெரில, அதுக்கு தான் தேடிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா எங்கே போனாங்கன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன்.
அத்தை ஜோசிகாரை பார்க்க போனாங்க.
சரி நான் கிளம்புறேன். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறேன்னா பஸ்ஸை விட்டுருவேன். நீங்கள் அம்மா வந்தால் சொல்லிடுங்க.
தினேஷ் நான் வேணா டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
ஒன்றும் தேவையில்லை. உங்ககிட்ட இருந்து வாங்கி சாப்பிடணும் எனக்கு அவசியமே கிடையாது. நான் கிளம்புறேன், கேன்டீனில் பார்த்துக்கிறேன்.
தினேஷ் ஒரு உதவி தானே.
ஐயோ கடவுளே, நான் தான் சொல்கிறேன்ல, உங்கள் உதவியும் உங்கள் புருஷனோட உதவியும் எனக்கு தேவையில்லை. என்னோட இதை எனக்கு பார்த்துக்க தெரியும். கிளம்புறேன். வந்துட்டாங்க சும்மா அப்படி நடிச்சுக்கிட்டு.
ஏன் எப்போ பாரு இவன் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கான்? நம்ம என்ன தப்பு பண்ணோம்? ச்சே, ராசுகிட்ட சொல்லி முதல்ல வேலைக்கு போக சொல்லணும். அதனால தான் இவன் கூட இப்படி பேசுவானாட்டு தெரியுது. என்னதான் அவரு பண்ணுறாரு அதுவும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. எங்கே போகிறாரு எங்கே வராரு ஒன்றும் தெரியல. முதல்ல அதை கேட்கணும். அத்தை வந்தால் வேற திட்டுவாங்களே. சரி உண்மையை சொல்லிடுவோம். இங்கே நின்று நின்று பார்த்து கண்ணு புத்து போச்சு, வீட்டுக்குள்ளேயே போவோம்.
என்ன ஆச்சு கண்மணி? நானும் வீட்டில் இருந்து பார்த்துட்டே இருக்கேன், முகம்லாம் டல்லா இருக்கு. அம்மா பேசினதான் மனசில் வச்சுட்டு இருக்கியா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்ன, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? அம்மா பேசினதெல்லாம் பெருசாக மனசில் வச்சுக்காத. அவங்க அப்படித்தான், அப்பப்போ ஏதாவது உன்னை குத்தி காமிச்சு திட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தா நம்ம வாழவே முடியாது. தட்டி தூக்கி வீசிட்டு அடுத்த வேலை என்னமோ அதை பாரு.
என்னதான் இருந்தாலும் நான் அவங்க வீட்டுக்கு வந்தது அவங்களுக்கு பிடிக்கல போல.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற? நாம் என்ன வீட்டை விட்டு வெளியே வந்துடலாமா?
இல்லை, நான் அப்படி சொல்ல வரல.
அப்புறம் வேற என்ன சொல்ல வர? எனக்கு புரியல.
இல்லை, அத்தைக்கு உங்களுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை என்னமோ, நான் தான் இடையில வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ கண்மணி, இங்கே பாரு, அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க, இதை பண்ணால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இதை பண்ணால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நம்ம வாழவே முடியாது. கடைசி வரைக்கும் நம்ம மற்றவங்களுக்காக தான் வாழ முடியும், நமக்காக வாழ முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். இருந்தாலும் அத்தை உங்களை திட்டும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது.
நான் தான் சொல்கிறேன்ல, அவங்க நல்லது பண்ணாலும் திட்டுவாங்க, கெட்டது பண்ணாலும் திட்டுவாங்க. அதெல்லாம் சொல்லி மாற்ற முடியாது, விடு.
சரிங்க, விடுங்க, பார்த்துக்கலாம்.
That's my game. Super, இப்படி தான் இருக்கணும். அடுத்த செகண்டே என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடணும்.
இன்டர்னல் எக்ஸாம் வேறு வரப்போகுது, அதுக்கு வேறு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்.
ஆமால கண்மணி, படிச்சுக்கலாம் விடு.
என்னங்க, இன்னைக்கு லைப்ரரியில் போய் நோட்ஸ் எடுக்கணும், நீங்கள் வரீங்களா?
ம் சரி கண்மணி, போகலாம்.
என்னங்க, நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
கண்மணி,
என்னதான் நமக்கு மேரேஜ் ஆயிருந்தாலும் மற்றவங்க முன்னாடி நம்ம அதை காட்டிக்க கூடாது.
ஏன் இப்படி சொல்கிற?
கல்யாணம் ஆனதை நான் மறைக்க சொல்ல, அதுக்காக மற்றவங்க முன்னாடி ரொம்ப நம்ம காட்டிக்கிட்டு இது பண்ணக்கூடாது.
இது பண்ணக்கூடாதுன்னா?
ஐயோ, நான் எப்படி சொல்ல வரேன்னா, அவங்க முன்னாடி ரொம்ப நம்ம கல்யாணம் ஆனவங்க பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அங்கே படிக்க போகிறோம். படிச்சுட்டு நம்ம வெளியே வரும்போது மட்டும்தான் நம்ம ஹஸ்பண்ட் உண்டு, சரியா?
இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவர் இல்லை. நான் தான் ஆல்ரெடி மேம்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேனே.
இருந்தாலும் சொல்கிறேன், நம்மளே அட்வான்டேஜ் எடுத்த மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல.
ம் சரிங்க மேடம், ஓகே ஓகே.
சரிங்க, பஸ் வருது.
ஆ போகலாம் போகலாம். அங்கே நிற்கிறது செல்வா மாதிரி இருக்கு.
டேய், அவன் என்ன பார்க்கறானான்னு பாருடா.
ஆமாண்டா, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னப்பா?
அதரா காதுலுக்கு இது விழுந்துற போது.
ஏன் விழுந்தா என்னப்பா? ஏன்டா நீ இப்படி பயப்படுற? அவன்கிட்ட தான் நம்ம பேச மாட்டோம்ல. அவன் என்ன என்னப்பா, நம்ம பாட்டுக்கு இருப்போம். அவனா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை.
என்னங்க என்னமோ அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்கீங்க? யார் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
ஆ இல்லை கண்மணி, தெரிஞ்சவங்களாம் ஒன்றும் இல்லை.
கேட்டா திமிர என்ன தெரியாதுன்னு சொல்றான்.
ஏன்டா அதான் உன் காதுல எல்லாம் விழுகுது, அப்புறம் என்ன இதை வேற என்கிட்ட கேட்கணுமா?
என்னதான் இருந்தாலும் நான் அவன் மேல கோவத்துல இருக்கேன், அவன்கிட்ட பேச மாட்டேன். அதனால அப்படியே இருந்துக்கிட்டோம்.
ஆமா, கூட நிற்கிறது யாருடா?
ம், அவன் கல்யாணம் பண்ண பொண்ணு.
மச்சி, இதானே வேண்டாங்கிறது. அவன் பொண்டாட்டியெல்லாம் ஒன்றும் இல்லை.
உண்மைதான்டா சொல்றேன், நேத்து தான் உனக்கு கல்யாணம் ஆச்சு.
எப்படிடா உனக்கு தெரியும்? நீ தான் அவன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்ற, அவன் கல்யாணம் பண்ணிட்டான்னு கரெக்டாக சொல்ற. ஏய் மச்சி, விளாடுறியா நீ?
இங்க பாருடா, அவன்கிட்ட பேச மாட்டேன்னா அதுக்காக அவனுக்கு என்ன நடக்குது எது நடக்குதுன்னு எதுவும் எனக்கு தெரியாமலாம் இல்லை, எல்லாத்தையும் கண்காணிச்சுட்டு தான் இருக்கேன்.
பாடுறா, பேச மட்டும் மாட்டாங்களாம், ஆனால் என்ன நடக்குது எனக்கு கண் கண்பாங்களாம். நல்லா காதுல பூ சுத்துறியே. இந்த நாய்கிட்ட பேசவே கூடாதுன்னு தான் முடிவெடுத்தோம். இங்கேயும் வந்து நம்ம கண்ணிலே படுறானே. ச்சே, இனி இந்த பஸ்லேயே ஏறக்கூடாது. இந்த பஸ்ல தான் இவன் வருவான் நாட்டுக்கு. நாம தான் தெரியாம தப்பு பண்ணிட்டோம்.
என்னங்க மொன மொனன்ட்டு இருக்கீங்க?
கண்மணி, அந்த பக்கம் திரும்பி பாரு.
யார?
ஒரு நிமிஷம் பாரு சொல்றேன்.
யாரோ ரெண்டு பசங்க நிற்கிறாங்க, பார்த்துட்டேன். என்ன?
அதுல நிக்கிறானே அந்த நீளமா முடி வச்சிருக்கானே, அவன் தான் என்னோட ஃப்ரெண்டு. சின்ன வயசுல இருந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
அப்படியா? அப்படின்னா பேச மாட்டீங்களா? ஏன் பேசாம நிற்கிறீங்க? போய் பேசுங்க.
இல்லை இல்லை, நானும் ஒன்றும் சண்டை போட்டோம், பேசக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கான். அது மட்டும் இல்லை, அவன் முகத்துலயும் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சா என் கண் முன்னாடி வந்து நிற்கிறான் எரிச்சலை கிளப்பிக்கிட்டு.
மச்சான் ரொம்ப தாண்டா பேசுறான், எரிச்சலா இருக்கான்டா நான் நிக்கிறது.
சரி, அப்போ ஓட்ட பஸ் வந்து குதிச்சிருவோமா?
நீ வேற கொழுப்ப கலப்பாத. இப்ப ஆரம்பிச்சு பஸ்ல எல்லாரும் வருவாங்க போவாங்க, அதுக்கு நாம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமா டெய்லி அவன் இந்த பஸ்ல தான் வருவானா, நீ அந்த பஸ்ல வர? என்னன்னு தெரியலடா, எப்பயும் பைக்ல தான் வருவான். ஓ கல்யாணம் ஆனதுனால இந்த பிள்ளை கூட பஸ்ல வர்றான்னு நினைக்கிறேன், அதான் விஷயம். சரி சரி, எல்லாம் என்ன நடக்குது இன்ச்சு பை இன்ச்சா சொல்றேன். ம் நமக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, வெகுளியாவே இருந்துட்டேன்ப்பா.
அவன்கிட்ட நான் பேச மாட்டேன் கண்மணி, அதனால தான் சொன்னேன்.
என்ன சண்டை?
சண்டைனா எல்லாத்துக்குள்ளேயும் வர சண்டை தான், பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் ஒரு வைராகியம் தான் அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு.
சின்ன வயசுல இருந்து பழகிட்டேங்கிறீங்க, பேச மாட்டேன்னு சொல்றீங்க, உங்களுக்கே இல்லை ஓவரா இல்லை?
விடு கண்மணி, அதை பற்றி பேச வேணாம்.
நாளை இருந்து நான் வேற பஸ்ல வரலான்னு இருக்கேன்டா.
ரொம்ப பண்ணாதடா, அவன் பாட்டுக்கு அவன் நிற்கிறான், நீ பாட்டுக்கு நீ நில்லு. சும்மா ரொம்ப தான் பிக்கு பண்ற.
ரொம்ப என்னை இரிட்டேட் பண்ணானா சத்தியமா சொல்றேன், நான் அந்த பஸ்ல ஏற மாட்டேன் ஏற மாட்டேன் ஏற மாட்டேன்.
ஏறாத, எனக்கு என்ன? இந்த ரூட்ல இந்த ஒரு பஸ் தான் வருது, நம்ம காலேஜுக்கு போறதுக்கு இந்த பஸ்ஸை விட்டா வேற பஸ் இல்லை, நீ நடந்து தான் வரணும். எப்படியோ வா, எனக்கு என்ன?
ஐயோ அது வேற இருக்குல்ல. ச்சே, என் வழியில குறுக்க வரதே உனக்கு வேலையா போச்சு.
என்ன மச்சான் உங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை? நல்லா தானே இருந்தீங்க?
சண்டை என்ன சண்டை தான்.
அதுதான் என்ன சண்டைன்னு.
நான் வேணா உங்களுக்காக அவங்க கிட்ட போய் பேசட்டுமா?
ஐயோ தாயே, நீ கொஞ்ச நேரம் கம்மி இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதுமா? நான் யார்கிட்டயும் பேச விரும்பலன்னு சொல்றேன், நீ பேசட்டுமா பேசட்டுமாங்கிற. நான் தான் சொல்றேன்ல எங்களுக்குள்ள சண்டைன்னு.
சரிங்க சரிங்க விடுங்க, நான் அதை பற்றி பேசல.
ஃபர்ஸ்ட் போனோன்னே மேமை பார்த்துட்டு வந்துடலாம் கண்மணி, சரியா? மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மட்டும் வந்துடுவோம்.
ம் சரிங்க. எனக்கு ஒரே ஒரு பயம் தான், எங்கள் மாமா தான் என்ன பண்ணுவாரோன்னு.
அந்த ஆள் கிடக்கணா, அவன் தானா நான் பார்த்துக்கிறேன் விடு.
ம் பாப்பா பாப்பா. ம் பிள்ளை இழுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளை வீட்டில் விட்டுருவாங்களா? அதெல்லாம் சொன்னா கேட்க மாட்டான், அனுபவிச்சாதான் தெரியும்.
அவனை தான் உனக்கு பிடிக்காது இல்லடா, நீ என்ன அவன் வாழ்க்கையில தலைவர், அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், நீ அவனையே தான் இருபத்தி நாலு மணி நேரம் நினைச்சிட்டு இருப்ப போல.
அவனை விட நீ தானே எனக்கு கேள்வியா கேட்டு கொள்ற.
என்ன பண்றது, உன் கூட நான் தான் இருக்கேன், அப்ப நான் தான் கேட்கணும்.
காலேஜ் வந்துச்சு வா இறங்கலாம்.
ம் சரி மச்சி வா இறங்கலாம். கண்மணி இறங்கலாம், காலேஜ் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் போய் சாரை பார்த்துட்டு அப்படியே மேமை பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஆ ஓகேங்க.